ஹே காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம கொட்டபொம்மலி PS அப்படின்ற ஒரு வித்தியாசமான தெலுங்கு படத்தை தாங்க பார்க்க போறோம். படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு பயங்கரமான காட்டை காமிக்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ள ஒரு 4 கைதிகளை கூட்டிட்டு போறாங்க. அங்க ஒரு பயங்கரமான பாம்பும் போய்கிட்டு இருக்க, அப்ப அந்த பாம்பை அங்க வந்த ஜீப்ல இருந்து இறங்குன நம்ம ஹீரோயினான ரைசா கையிலேயே பிடிச்சி தூக்கி போடுறாங்க. இப்ப அந்த ரைசா அந்த காட்டுக்குள்ள ஒரு 4 கைதிகளை கூட்டு வந்திருக்காங்கல்ல, அந்த 4 பேருமே என்கவுண்டர்ல போட்டு தள்ளணுங்க. அதனால அந்த காட்டுக்கு பக்கத்துல இருக்க ஏரியாவை விசாரிக்க அந்த ஏரியால இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காராம். அவர் பேரு ராமகிருஷ்ணன். அவரையும் அந்த இடத்துக்கு வர சொல்றாங்க. ராமகிருஷ்ணன் எப்ப பார்த்தாலும் தண்ணி அடிச்சுட்டு தாங்க இருப்பாரு. அப்படி போதையிலேயே அந்த இடத்துக்கும் வராரு. வந்த அவரையுமே ஜீப்ல இருக்க துப்பாக்கி எடுத்துட்டு வந்து இந்த 4 பேரையும் என்கவுண்டர்ல போட்டு தள்ளுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்ல, என்ன காரணம்னு தெரியாம அவரும் கொஞ்சம் சிரமிச்சு போறாரு. இதெல்லாம் மேலிடத்து பிரஷர், நீங்க இவங்க 4 பேரையும் கொன்னுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இது வரைக்கும் குறி வச்சு தப்பாத நம்ம ராமகிருஷ்ணனோட குறியும் அந்த இடத்துல தப்புதுங்க. அதுல அந்த 4 பேருமே அந்த இடத்துல தப்பிச்சு ஓடுறாங்க. ஆனாலும் நம்ம ரைசா அவங்கள விடலையே. இப்ப அவங்களுடைய ஹேண்ட் கன்னையும் எடுத்துக்கிட்டு 4 பேரையும் விடாம சுட்டும் கொல்றாங்க. இப்ப மேலிடத்துலயும் இவங்க தப்பிச்சதுனால சுட்டோம் அப்படின்ற மாதிரியும் கணக்கு காமிக்கிறாங்க. சுட்டது ரைசானாலும் நம்ம ராமகிருஷ்ணன் தான் சுட்டாரு அப்படின்ற மாதிரியும் ரெஜிஸ்டர் பண்றாங்க. இதனாலேயே நம்ம ராமகிருஷ்ணனுக்கு பயங்கரமான ஒரு நல்ல பேர் கிடைக்குதுங்க. இன்னொரு பக்கம் அதே ஊருக்குள்ள பை எலெக்ஷன் வேற நடக்க போகுதுங்க. ஊரே ரொம்ப பரபரப்பா இருக்கு. அப்பதான் ரவி அப்படின்ற மாதிரி ஒரு பையனை காமிக்கிறாங்க. இவர் புதுசா போலீஸ் வேலையில சேர்ந்திருப்பாருங்க. இந்த ரவியோட அப்பா முன்னொரு காலத்துல போலீஸா இருந்திருப்பாரு. அவர் இறந்ததுனால இந்த ரவிக்கு இப்போ இந்த வேலை கிடைச்சிருக்கும். ரவியோட அப்பா ரொம்ப தங்கமான மனுஷன் அப்படின்றதுனால நம்ம ரவிக்குமே அவங்க இன்ஸ்பெக்டர் ரொம்ப மரியாதை கொடுக்குறாரு. இப்போ அதே ஸ்டேஷன்ல தான் நம்ம ராமகிருஷ்ணன் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் இருப்பாருங்க. ஒரு கேஸ் விஷயமா வெளியே போறோம் அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்ல, அப்ப இந்த ராமகிருஷ்ணனுடைய டிரைவரா புதுசா சேர்ந்த இந்த ரவியையும் இன்ஸ்பெக்டர் போடுறாரு. ராமகிருஷ்ணனுக்கும் ரவியோட அப்பா மேல பெரிய மரியாதை இருக்குங்க. இன்னொரு பக்கம் குமாரின்னு ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அந்த குமாரி பொண்ணு எப்ப பார்த்தாலும் சில ரவுடி பசங்க பின்னாடி துரத்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப தப்பு தப்பாவும் அசிங்க அசிங்கமாவும் பேசுவாங்க. பட் அவங்க அதெல்லாம் எதுவுமே கேட்காம அங்க வந்த இந்த போலீஸ் ஜீப்லயும் ஏறி உட்கார நம்ம ரவியும், யாரு நீங்க தேவையில்லாம ஜீப்ல ஏறுறீங்க, எதுனாலும் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்ல, நானும் கான்ஸ்டபிள் தான் அப்படின்ற மாதிரியும் நம்ம குமாரி சொல்றாங்க. அவங்களும் அதே ஸ்டேஷன் தாங்க. அப்ப அவங்க ஸ்டேஷனுக்கு ஒரு கேஸ் வருதுங்க. காலேஜ்ல படிக்கிற ஒரு பொண்ணும் பையனும் ஒரு மறைவான இடத்துக்கு போயிட்டு கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்காங்க போல. அவங்களே கூட்டு வந்து ஸ்டேஷன்ல வார்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த 2 பேருமே தன்னோட பொண்ணு எங்க படிக்கிறாளோ அதே காலேஜ்ல தான் படிக்கிறாங்கன்னு தெரிய வருது. எங்க தன்னோட பொண்ணு இந்த மாதிரி எதனோ ஒரு பையனை லவ் பண்ண போறான்னு சொல்லி இவர் பயப்படுறாரு. உடனே ஜீப்பை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கும் போய் பாக்குறாரு. ஆனா அங்க பொண்ணு அங்க டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராமகிருஷ்ணா அவங்க பொண்ணு கூட ரொம்ப நாளாவே பேச மாட்டாருங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இப்ப அந்த ஊருடைய மினிஸ்டரை காமிக்கிறாங்க. எலெக்ஷன் இந்த வாரத்துல வரப்போறதுனால மக்களுக்கு எல்லாருக்கும் ரகசியமா பணப்பட்டுவாடா பண்றதுக்கும் சில அடியாட்களை பிடிக்கிறாரு. அந்த அடியாட்களுக்கு புரோக்கர் வேலை பாக்குற அந்த காசையெல்லாம் அந்த அடியாட்கள் கிட்ட கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுங்கன்ற மாதிரியே சொல்றாரு. இன்னொரு பக்கம் நம்ம குமாரியை காமிக்கிறாங்க. நம்ம குமாரி பின்னாடி சில பொறுக்கி பசங்க சுத்துவானுங்கல்ல, அவனுங்க தாங்க இந்த மினிஸ்டர் சொன்ன அடியாட்கள். மினிஸ்டருக்காக நிறைய பொதுமக்களுக்கு ரகசியமா காசு கொடுக்க போறாங்க. ஆனா அவங்களும் இப்ப நம்ம குமாரி கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏரியா பொண்ணு அப்படின்றதுனால போலீஸ்னு கூட பார்க்காம ரொம்ப அநாகரிகமா நடந்துக்கிறாங்க. அதுவும் அந்த குமாரியோட வீட்டுக்குள்ளேயே பூந்து அந்த கேங்கோட தலைவன் சுந்தர்னு ஒருத்தன் இருப்பான். அவன் அந்த பொண்ணு கிட்ட ரொம்ப தப்பு தப்பா டச் பண்ணிக்கிட்டோம் ஒரு போலீஸ்னு கூட பார்க்காம ரொம்ப தைரியமாவே நடந்துக்கிறான். இந்த விஷயத்த நம்ம குமாரியும் வெளில சொல்றதுக்கு கூட பயப்படுறாங்க. ஏன்னா அவ்வளவு மோசமானவங்க இந்த சுந்தரம் அவங்க கேங்கும். இன்னொரு பக்கம் இந்த ராமகிருஷ்ணா இருக்காரு பாத்தீங்களா, அவர் கூட மேலிடத்து பிரஷர் அப்படின்றதுனால அங்க இருக்கிற எம்எல்ஏ பொண்ணு லவ் பண்ணும். அந்த பொண்ணு லவ் பண்ற பையன் கிட்ட இருந்து பிரிச்சு விட்டு அந்த பையன் மேல பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளுவாரு. இந்த ராமகிருஷ்ணன் எதனா ஒரு விஷயத்துல இறங்குறாருன்னா தெல்ல தெளிவா முடிவெடுப்பாராம். எதனா ஒரு விஷயத்த மறைக்கணும்னு நினைச்சா ஒரு சின்ன க்ளூ கூட இல்லாம மறைச்சிடுவாராம். அவ்வளவு ஸ்பெஷலிஸ்டா. அப்படிப்பட்ட ராமகிருஷ்ணா தான் தன்னோட ஸ்டேஷனுக்கு வரும்போதோ அங்க ஒரு பெட்டி கேஸ்ல சைன் போடுறதுக்காக அந்த மோசமான ஆளு சுந்தர் இருக்கான் பாத்தீங்களா, அவனும் அவங்க கேங்கும் வந்திருக்காங்க. சுந்தர் வேற பாக்கு போட்டு ஸ்டேஷன் வாசல்லையே துப்பிக்கிட்டு இருக்கானா. அதை நம்ம ராமகிருஷ்ணா பாக்குறாரு. பயங்கரமா கோவப்படுறாரு. நீ எப்படிதான் இங்க துப்பலான்னு சொல்லிட்டு அதை துடைக்கவும் சொல்றாரு. நீ என்ன என்கிட்ட வந்து நக்கலா பேசிட்டு இருக்க, எனக்கு மினிஸ்டர் லெவல்ல லிங்க் இருக்கு தெரியுமான்னு சொல்லி சுந்தரம் ராமகிருஷ்ணா கிட்ட கொஞ்சம் நக்கலா பேச எப்படியோ அங்க வந்து எல்லாரும் விலக்கி விடுறாங்க. இப்ப இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் புதுசா சேர்ந்த இந்த ரவி இருக்காரு பாத்தீங்களா, அவரு இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து அம்மாக்கு உடம்பு சரியில்லை, 2 நாள் பாத்துக்கணும்னு சொல்லி லீவும் கேட்க அவரு என்ன கான்ல இருந்தாரோ தெரியல, நம்ம ரவியை போட்டு பயங்கரமா கத்தி விட்டுறாரு. இப்ப ரவியும் கோவத்துல வெளியே வரப்போ இந்த ரவுடி பையன் சுந்தர் இருக்கார்ல, அவரோட போனை தெரியாம தட்டி விட சுந்தரோ ரவியை கூப்பிட்டு போனை ஒழுங்கா எடுத்துக்குறா அப்படின்ற மாதிரி சொல்ல போலீஸையே வாடா போடானா சொல்றேன்னு சொல்லி ரவியும் சண்டைக்கு போக அப்ப ஸ்டேஷனுக்கு வந்த ராமகிருஷ்ணனும் போலீஸ் மேலேயே கை வாங்குறியான்னு சொல்லி இந்த ரவுடி பையன் சுந்தரியும் அடிச்சு அங்க இருக்கிற செல்லுல தூக்கிட்டு போய் வைக்கிறாரு. அங்க துள்ளிக்கிட்டு வர அவங்க ஆட்களையும் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே அனுப்புறாரு. கன்னை வச்சு சுட்டுருவேன்ற மாதிரியும் எல்லார் முன்னாடியும் கன்னை வச்சும் மிரட்டுறாரு. இதை எல்லாத்தையும் அந்த ரவுடி சுந்தரோடைய ஆட்களும் வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே கமிஷனர் கிட்ட இருந்து கால் வருதுங்க. உள்ள அரெஸ்ட் பண்ண அந்த சுந்தரை வெளியே விட சொல்றாங்க. அப்பதான் சுந்தரோட வெயிட்டும் உங்களுக்கு தெரியுது. சுந்தர் என்னதான் அந்த ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்திருந்தாலும் என் மேலேயே கை வச்ச அந்த 2 போலீஸ்காரங்களை சும்மா விடக்கூடாதுன்ற மாதிரியும் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. இந்த சுந்தருக்கும் அந்த மினிஸ்டருக்கும் ஒரு புரோக்கர் இருப்பார்ல, காசெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அவர்கிட்டயும் மினிஸ்டர் கிட்ட சொல்லி இந்த 2 போலீஸ்காரங்களையும் டிஸ்மிஸ் பண்ணவும் சொல்றாரு. மினிஸ்டரை கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு எலெக்ஷனுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு, அவனுங்க நான் முதல்ல இந்த பணத்தெல்லாம் மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லு, எலெக்ஷன் முடிச்ச கையோட அந்த 2 போலீஸ்காரங்களையும் டிஸ்மிஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியும் வாக்கு கொடுக்குறாரு. இப்ப இதை பத்தி எதுவுமே கவலைப்படாத நம்ம ராமகிருஷ்ணனும் ரவியும் அங்க ஒரு கல்யாணத்திலயும் கலந்துக்கிறாங்க. செம்மையா குடிக்கிறாங்க, ஆட்டம் போடுறாங்க. நைட்டு திரும்பி அவங்களோட ஜீப்லயும் வராங்க. இவங்க 2 பேருமே குடிச்சிருக்கிறதுனால இந்த ராமகிருஷ்ணா அவரோட கசின் ஒருத்தர் இருப்பாருங்க, அவரை தான் அந்த ஜீப்பை ஓட்ட சொல்லுவாரு. கூட இந்த குமாரியையும் வழியில அவங்க வீட்டுல இறக்கி விடுறதா சொல்லிட்டு இப்படி இவங்க 4 பேரும் பேசிக்கிட்டு ஜாலியா வந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு வளைவுல திரும்பும் போது திடீர்னு ஒரு பைக்காரன் குறுக்கால வந்து விழ இவங்களும் தெரியாம இடிக்க அந்த பைக் போய் ஒரு இடத்துல சுருவிக்கிட்டு அவனும் கீழே விழறாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப அந்த ஆளு கிட்ட போய் பார்க்கும் போதோ அவன் அந்த ரவுடி பையன் சுந்தர் இருக்கான் பாத்தீங்களா, அவனுடைய அடியாள்னு தெரிய வருது. மூச்சு இருக்கா பாருன்ற மாதிரி கேட்க அந்த இடத்துல அந்த பையன் மூச்சு பேச்சே இல்லாம இருக்க இவங்க ரொம்ப பயப்படுறாங்க. இப்ப இவங்களோட ஜீப்பை ஓட்டிட்டு வந்த அந்த ராமகிருஷ்ணனுடைய கசின் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் பயந்து அங்கிருந்து ஓட இப்ப வழியில வந்த ரெண்டு பேர் வேற இந்த சம்பவத்தை பார்த்துட்டு போக இப்ப இவங்களுக்கு வேற வழி இல்லாம அடிபட்ட அந்த ஆளையும் கூப்பிட்டுக்கிட்டு பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கும் போறாங்க. போனா அந்த ஹாஸ்பிட்டல் வாசல்லையே இந்த ரவுடி பையன் சுந்தரும் அவங்க கேங்கும் உக்காந்துட்டு இருக்காங்க. இவங்களும் சுந்தர் கிட்ட இருந்து மறைச்சி அவனோட ஆளை எப்படியோ உள்ள கூட்டு போயிட்டு டாக்டர் கிட்டயோ என்னாச்சுன்ற மாதிரி கேட்க ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே இவனோட உயிர் போயிடுச்சு, நீங்களாம் குடிச்சிருக்கீங்களான்ற மாதிரி நம்ம ராமகிருஷ்ண கிட்டயோ ரவி கிட்டயும் இந்த குமாரி கிட்டயும் கேக்குறாங்க. இவங்க மூணு பேருக்கும் அங்க என்ன பண்றதுன்னே புரியலைங்க. இப்ப அந்த இடத்துல இந்த சுந்தருடைய ஆளும் வந்து சுந்தருடைய ரைட் ஹேண்ட் இறந்த விஷயத்தை பார்த்துட்டு வெளியே இருந்த சுந்தர் கிட்டயும் சொல்ல சுந்தர் பயங்கரமா கோவப்பட்டு இப்ப இவங்க மூணு பேரையும் கொல்றதுக்கு வராருங்க. இவங்க மூணு பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. நேரா ஸ்டேஷனுக்கு தான் வராங்க. இந்த விஷயத்த இன்ஸ்பெக்டர் கிட்டயும் சொல்றாங்க. ஓடி போன உன்னோட கசின் எங்கன்னு கேட்கும் போதோ தெரியல, அவன் வீட்டுக்கு போய் பார்க்கணுன்ற மாதிரி நம்ம ராமகிருஷ்ணன் சொல்ல கொஞ்ச நேரத்துல டிவி வச்சு பார்க்கும்போது நியூஸ்ல எல்லாம் வருதுங்க. முக்கியமா நம்ம ராமகிருஷ்ணன் அந்த கண்ணை வச்செல்லாம் மிரட்டிருப்பார்ல, அதெல்லாம் போட்டு குடி போதையில ஜீப்பை ஓட்டி அப்பாவியான ஒரு ஊர் பையன் மேல காரை ஏத்தி கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த நியூஸை பாப்புலர் ஆக்குறாங்க. இப்ப ஸ்டேஷனுக்கும் இன்னொரு போலீஸ்காரர் வந்துட்டு இவங்க மூணு பேரையும் உள்ள வச்சு லாக் பண்றதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா மூணு பேரும் எப்படியோ உஷாராகி அங்க இருந்து தப்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த ரவுடி சுந்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் அவர் கேங் கூட சேர்ந்து என்னோட ரைட் ஹேண்டிய கொன்னுட்டாங்க. அந்த வண்டியில இருந்த மூணு போலீஸ்காரங்களையும் ஒழுங்கா புடிங்க, புடிக்கிற வரைக்கும் போராடுவோம்னு சொல்லி போராட ஆரம்பிக்கிறாங்க. மினிஸ்டரோட உருவம் பொம்மையெல்லாம் கொளுத்துறாங்க. மினிஸ்டருக்கு பயங்கர பிரஷர், நம்மாலே நம்மளுக்கு எதிராக திரும்பிட்டானே, இவனுங்களே இப்படி பண்ணா மக்களுக்கு யாரு காசு கொடுக்கறது, எலெக்ஷன் வேற நெருங்குதேன்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாரு. போலீஸ் கிட்டையும் உடனே அவங்கள பிடிக்க சொல்றாரு. இங்க இந்த ராமகிருஷ்ணா அவனுடைய கசினோட வீட்டுக்கு போய் அவன் எங்கன்னு கேட்க அவன் எங்கேயோ பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு ஊரை விட்டு ஓட்டானாங்க. இப்ப இவருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப ராமகிருஷ்ணாவும் இதுக்கு மேல நம்ம இந்த ஊர்ல இருந்தா உயிருக்கு ஆபத்து, இந்த ஊரை விட்டு வெளியே போயிடுவோன்ற மாதிரி அங்க சொல்றாருங்க. ஆனா கூட இருக்கிற ரெண்டு பேரும் வர மறுக்கிறாங்க. நம்ம போலீஸ் தானே, நம்மளே எதுக்கு பயந்து ஓடணும், ஸ்டேஷனுக்கு போய் உண்மையை சொல்லுவோம், உங்களோட கசினை பிடிப்போன்ற மாதிரிலாம் சொல்ல நம்ம கை வச்சது பெரிய இடத்துல கண்டிப்பா சும்மா விட மாட்டாங்க. நியூஸ்ல போடுறதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா நம்மள உள்ள கூட்டு நம்ம மேல கேஸை திருப்பி தான் முடிக்க பாப்பாங்க. போலீஸ்காரனா என்னோட அனுபவத்தை சொல்றேன் அப்படின்னு அவங்களுக்கும் புரிய வச்சுட்டு அதை மீறியும் அங்க இருந்து கிளம்பி போக பார்த்த குமாரி வீட்டுல டிராப் பண்றாங்க. ஆனா குமாரியையும் அந்த ரவுடி கும்பல் சேஸ் பண்றதை பார்த்துட்டு இதுக்கு மேல இந்த ஊர்ல இருக்கவே முடியாதுன்னு சொல்லி இவங்க காரெல்லாம் விட்டுட்டு ஒரு சின்ன யானையிலையும் ஏறுறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு போலீஸ்காரங்களும் வர இவங்க வண்டியும் செக் பண்ணி பார்க்க அதுல இவங்க மூணு பேர் இருக்கிறத தெரிஞ்சோ செக் பண்ண அந்த போலீஸ்காரரு நம்ம ஹீரோ ராமகிருஷ்ணனுடைய நம்பகமான ஆளு அப்படின்றதுனால இவங்க மூணு பேரையும் போக சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த மினிஸ்டரும் பிரஸ் மீடியா கிட்ட எல்லாம் வந்து ஓடி போன அந்த மூணு போலீஸ்காரங்களையும் 24 மணி நேரத்துல புடிச்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சவால் விடுறாருங்க. இப்ப செக் போஸ்ட் இது அதுன்னு அமைச்சு இந்த மூணு பேரையும் ரொம்ப தீவிரமா தேட இன்னொரு பக்கம் கமிஷனருமே இந்த மினிஸ்டர் கிட்ட வந்து நீங்க வேற யாருன்னா பிடிக்க சொன்னா 24 மணி நேரத்துல பிடிக்கலாம், ஆனா தப்பிச்சு போயிருக்கிறது ராமகிருஷ்ணன், அவன் சாதாரண ஆள் இல்ல, இது வரைக்கும் 8 என்கவுண்டரை போட்டிருக்கான், அன்சால்வ்டான கேஸை எத்தனையோ கேஸை அவன் தான் சால்வ் பண்ணி வச்சிருக்கான், அவன் ஒரு விஷயத்த மறைக்கணும்னு நினைச்சா ஈஸியா மறைச்சிடுவான், அப்படிப்பட்டவனை நீங்க பிடிக்கணும்னு சொல்றீங்க, அதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப டஃப்ன்ற மாதிரியும் சொல்றாரு. அப்படி பிடிக்கிறதுக்கு வேற ஆள் இல்லையான்னு கேட்கும் போது தான் அவரையும் தூக்கி சாப்பிடுற அளவுக்கு ரைசான்னு ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு சொல்லி அங்க நம்ம ஹீரோயினான ரைசாவை திரும்பி இறக்குறாங்க. அவங்க கிட்ட கடமையும் ஒப்படைக்கிறாங்க. அவரை மட்டும் 24 ஹவர்ஸ்ல புடிச்சிட்டா உனக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறன்ற மாதிரியும் சொல்லி இப்ப இந்த ரைசாவும் தேடுதல் வேட்டைய ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இவங்க போயிட்டு இருக்க சின்ன யானைய ஒரு செக் போஸ்ட்ல போலீஸ்காரங்களும் மடக்க நல்ல வேலைங்க நல்ல வேலைங்க அதுக்குள்ள இவங்க இறங்கி அங்க இருக்கிற ஆத்து வழியா நடந்து போயிடுறாங்க. இங்க நம்ம ரைசாவும் எப்படியோ அந்த 3 பேர்ல அந்த பொண்ணு குமாரி தான் கொஞ்சம் வீக்கு, அதனால அவங்க அம்மா பக்கத்துல போய் உட்காருவோம், அந்த பொண்ணு எப்படினாலும் அவங்க அம்மாக்கு கால் பண்ணும் போது ட்ராக் பண்ணி கண்டுபிடிச்சிருவோன்ற மாதிரி ஒரு பிளான போட, அதே மாதிரி ஒரு பெட்டி கடையில இருக்கும் போது குமாரியும் அவங்க அம்மாக்கு கால் பண்ணணும்னு சொல்லி போனை கேக்குறாங்க. ஆனா ராமகிருஷ்ணன் கொஞ்சம் புத்தியை யூஸ் பண்ணி உங்க அம்மாக்கு கால் பண்ணாத பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கால் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் கால் பண்ண வைக்கிறாங்க. ஆனா அங்க நம்ம ரைசா அதை விட புத்திசாலியா பக்கத்து வீட்டுக்காரங்களையும் மடக்கி அவங்களுடைய போனை எப்போ ட்ராக் பண்றாங்க. அப்படி அவங்க அம்மா கிட்டையும் குமாரி பேசி முடிக்கிறதுக்குள்ள இவங்க எங்க இருக்காங்கன்ற ஒரு லொகேஷனையும் கண்டுபிடிக்கிறாங்க. எங்க தெரியுமாங்க, நியூ டெல்லின்னு வருது. அதுக்குள்ள எப்படியா இங்க இருந்து நியூ டெல்லிக்கு போனாங்கன்னு சொல்லி இவங்களும் அதிர்ந்து போக அங்கதான் நம்ம ராமகிருஷ்ணன் இன்னொரு மூலையை யூஸ் பண்ணிருக்காருங்க. டெல்லியில இருக்க அவரோட ஃப்ரெண்டை வச்சு கான்ஃபரன்ஸ் கால் போட வச்சிருப்பாரு. அது மூலியமா அங்க இருந்து தப்பிச்சிருப்பாரு. இப்பதான் ரைசா தான் நம்மள தேடிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ராமகிருஷ்ணனுக்கும் தெரிய வர அவ நம்மளை விட பயங்கரமா பிளான் பண்ணுவாளேன்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு இவரு ஒரு திட்டத்தை போடுறாருங்க. அப்படி அவங்க வந்து ஒவ்வொரு வண்டியா புடிச்சு அங்க இருக்கிற ஒரு காட்டுக்குள்ளேயும் போறாங்க. அந்த காட்டுக்குள்ள மொத்தம் 63 கிராமங்கள் இருக்கான். அந்த 63ல முக்கியமான சில கிராமங்கள் எல்லாமே நக்சலைட்டோட கையில இருக்கான். அதனால உள்ளெல்லாம் போலீஸ்காரங்க போனா கலவரம் ஆயிடும் அப்படின்றதுனால தான் அந்த இடத்துக்கு நம்ம ராமகிருஷ்ணன் போயிருக்காரு. ஆனா அந்த இடத்துக்கும் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சு நம்ம ரைசா வந்துடுறாங்க. எப்படியோ அங்க இருக்கிற தேனி கூட்ட கலைச்சிட்டு ராமகிருஷ்ணனும் அவர் கூட இருக்கிற அந்த 2 பேரும் ஓடுறாங்க. அந்த நக்சலைட் இருக்கிற அந்த கிராமத்துக்கும் ராமகிருஷ்ணனும் அவங்க 2 ஃப்ரெண்ட்ஸும் போறாங்க. கிராமத்துக்குள்ள போனதுனால இப்ப போலீஸ்காரங்களாலையும் பிடிக்க முடியலைங்க. கிராமத்துக்குள்ளேயும் நுழைய முடியல. அந்த கிராமத்துல ஒரு உயரமான இடத்துல ஒரு மலையில ஒரு வீடு இருக்குங்க. நம்ம ராமகிருஷ்ணனுக்கு தெரிஞ்சவரோட வீடு தான். அப்படி அந்த இடத்துலயும் போய் இவங்க சேஃப்டியா தங்குறாங்க. அந்த இடத்துல இருந்து பார்த்தா போதுங்க, போலீஸ்காரங்க வந்தா உஷாராயிடுவாங்க. ரைசா இப்போ ஸ்ரம்பிச்சு போய் என்ன பண்றதுன்னு தெரியாதப்பதான் ஒரு பயங்கரமான பிளான போடுறாங்க. அங்க நக்சலைட் கும்பல் இருக்கும்ல, அதுல இருக்க ஒரு 3 பேரை கூப்பிட்டு உன்னோட அண்ணனையும் உன்னோட அப்பனையும் உன் சித்தப்பனையும் கொன்னது என்கவுண்டர்ல போட்டு தந்தது அந்த ராமகிருஷ்ணன் தான். அந்த ராமகிருஷ்ணன் இப்போ உங்களோட கிராமத்துல தான் இருக்கான், அவனை எப்படின்னா தேடி கண்டுபிடிச்சு கொல்லுங்க அப்படின்ற மாதிரியும் இப்போ நக்சலைட்டையே அந்த ராமகிருஷ்ணனுக்கு எதிராக திருப்பி விடுறாங்க. இப்போ இவங்களும் ராமகிருஷ்ணனோட போட்டோவையும் குமாரியோட போட்டோவையும் இந்த ரவியோட போட்டோவையும் வச்சுக்கிட்டு அந்த கிராமம் முழுக்க தேடுறாங்க. குமாரிக்கு வேற பீரியட்ஸ் அப்படின்றதுனால அந்த மலையடிவாரத்துக்கு வந்து இந்த ரவியும் பேடு வாங்கறதுக்கு தேடிக்கிட்டு இருக்க, அப்ப இந்த ரவியையும் அந்த நக்சலைட் கும்பல்ல இருக்கிற ஒரு பெண் கவனிக்கிறாங்க. அப்படி ரவியையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்து இவங்க இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதை இவங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்றாங்க. அப்ப அதை நம்ம ராமகிருஷ்ணன் பார்த்துட்டு அந்த பொண்ணை அங்கேயே வாயை பொத்தி அவங்க போனை தூக்கி போட்டு உடைச்சி அவங்கள அடைச்சி வைக்கிறாரு. இருந்தும் அந்த பொண்ணுடைய சிக்னல் எந்த இடத்துல கரெக்டா கட்டாச்சுன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அந்த போலீஸ்காரங்க ரைசா ட்ரேஸ் பண்ணி பார்க்கையில லொகேஷனும் வருதுங்க. அங்கதான் ராமகிருஷ்ணன் இருக்கான், நம்ம போய் பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இப்ப இவங்க அந்த ஊருக்காரங்க மாதிரியே மாறு வேஷம் போட்டு அந்த ஊருக்குள்ளேயே இறங்குறாங்க. அப்படி இவங்களும் ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு சந்தா போய்கிட்டே இருக்க அந்த சிக்னலை கொஞ்சம் கொஞ்சமா நெருங்க அப்பதான் ஒரு குப்பை வண்டியில அந்த போன் இருக்கிறதா கவனிக்கிறாங்க. இப்படி என்ன பண்ணியும் ராமகிருஷ்ணனை பிடிக்கவே முடியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது தான் எமோஷனலா பிளாக்மெயில் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி இவங்க 3 பேரும் குடும்பத்தையும் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க. அதுல நம்ம ராமகிருஷ்ணனோட பொண்ணு ஆல்ரெடி இவர்கிட்ட பேச மாட்டாங்கல்ல, அவங்க அந்த இடத்துக்கு வந்து உண்மையாலேயே எங்க அப்பா கெட்டவர் தான், அவர் இந்த விஷயத்த, அதாவது அந்த ரவுடி சுந்தரோடைய ஆளை கொலை பண்ணாலும் கொலை பண்ணிருப்பாரு, அவர் ஆல்ரெடி குடிச்சிட்டு தான் இருப்பாரு, அப்படி குடிச்சிட்டு அவர் வண்டி ஓடி தான் கொன்னு இருப்பாருன்ற மாதிரி பெத்த பொண்ணே அப்படி சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் ஊருக்குள்ள வேற போராட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் இங்க நம்ம ரைசாக்கு எப்படியோ அந்த ஊருக்குள்ள ஒரு ஆள் கிடைச்சி அந்த ஆளும் இங்க இருக்கிற ஏதோ ஒரு மலையில தான் ராமகிருஷ்ணன் இருக்கணும்ன்ற மாதிரியும் கோத்து விட, நம்ம பகல்ல அந்த மலை ஏறினா கண்டிப்பா ராமகிருஷ்ணனுக்கு தெரிஞ்சிடும், அதனால விடிகாலில் ஏறுவோம் அவனை பிடிப்போம் அப்படின்ற மாதிரி இவங்களும் ஒரு பிளான போட, இன்னொரு பக்கம் மினிஸ்டரும் ரொம்ப காண்டாகிறாரு. அவரோட 24 மணி நேரமும் முடிய போகுது, மானம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரு அரெஸ்ட் ஆகுற மாதிரி அங்க வேற ஒரு 3 பேரை செட் பண்ணிட்டு அவங்கள மாஸ்க் போட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போற மாதிரியே வச்சுட்டு வெளி உலகத்துல ராமகிருஷ்ணனையும் அவங்க கூட இருக்கிற ரவி குமாரியை பிடிச்சிட்டாங்கன்ற மாதிரியே இன்ஃபார்ம் பண்றாரு. இப்ப நைட் ஆகுதுங்க. நம்ம ராமகிருஷ்ணனும் நம்மளால நம்ம குடும்பம் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, முக்கியமா என்னோட பொண்ணு அவ டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா, இந்த நாளுக்காக தான் காத்திருந்தா, ஆனா இந்த நாள் இப்போ அவ ஸ்டேஷன்ல இருக்கா, என்னால இன்னும் நான் இருந்து எத்தனை பேருக்கு கஷ்டம் கொடுக்க போறேன்ற மாதிரியும் கதறி அழுகுறாரு. இப்ப அடுத்த நாள் காலையிலயும் விடியுதுங்க. அப்படி 5 மணிக்கு போலீஸ்காரங்களும் இவங்க இருக்கிற மலையை நோக்கி படையெடுத்து வர, அதுக்குள்ள நம்ம ராமகிருஷ்ணன் காலங்காத்தாலே எழுந்து எங்கேயோ கிளம்புறாருங்க. இப்ப அங்க வந்து ரவியையும் குமாரியையும் பிடிக்கிறாங்க. அப்படி ராமகிருஷ்ணனை தேடி போகும்போது தான் அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒரு மரத்துல அவர் தூக்குல தொங்கிக்கிட்டு இருக்காரு. இவங்களுக்கும் அங்க ஒண்ணுமே புரியலைங்க. இப்ப ரைசாவும் இந்த விஷயத்தை பார்த்துட்டு மினிஸ்டர் கிட்ட ராமகிருஷ்ணன் செத்துட்டாருன்ற மாதிரி சொல்ல, அத்தாடி அவன மாதிரி நாங்க வேற இங்க 3 பேரை அரெஸ்ட் பண்ணிட்டோமே, இப்ப மீடியா கிட்ட என்ன பதில் சொல்றதுன்ற மாதிரி அவரும் குழம்பி போறாரு. ராமகிருஷ்ணன் சாவத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பேசி தாங்க செத்துருக்காரு. அது இந்த ரவி கையில கிடைக்க அந்த போனை எப்படியோ அங்க இருந்த ஒரு கான்ஸ்டபிள் வாங்கி நம்ம ரைசா கிட்டயும் கொடுக்குறாங்க. ரைசாவும் அந்த வீடியோவை பாக்குறாங்க. யாருக்குன்னா அவரோட மரண வாக்குமூலத்தை அமைச்சிருக்காரான்ற மாதிரி செக் பண்றப்போ அவங்க மனைவிக்கு சென்ட் பண்ணிருக்காங்க. இப்ப அந்த நம்பர்ல போயிட்டு டெலிட் ஃபார் ஆல் அப்படின்ற மாதிரியும் ரைசா கொடுக்க, இன்னொரு பக்கம் இன்னொரு போலீஸ்காரரை அனுப்பி அவங்க மனைவி போனையும் கொளுத்த சொல்றாங்க. இப்ப அவருடைய அந்த ஒரு வீடியோவோட ஆதாரமும் எல்லாமே அழிஞ்சு போகுதுங்க. இப்ப ரவியையும் குமாரியையும் ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்து ராமகிருஷ்ணன் தான் வண்டி ஓட்டி அந்த ரவுடி சுந்தரோட ஆளை கொன்னாருன்ற மாதிரி சைன் போட்டு கொடுத்துருங்க, நீங்க தப்பிச்சிருங்கன்ற மாதிரி சொல்ல இவங்களும் அதுக்கு மறுக்கிறாங்க. ராமகிருஷ்ணன் ரொம்ப நல்லவர், அவர் பொண்ணுக்காகவே அவர் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு, எங்களை எவ்வளவு தொலைவு காப்பாத்தினதே அவர் தான், இதெல்லாம் பண்ணது அவர் கசின் தான், அதனால அவர் தான் காரணம்னு எங்களால சொல்ல முடியாதுன்ற மாதிரி சொல்ல, இப்ப அந்த கசின் ஒரு வீடியோ பேசியிருக்காருங்க. அதுல தான் வண்டி ஓட்டுனதாகவும் அந்த ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி என்கிட்ட இருந்து வண்டியை வாங்கி இந்த இருக்கான இந்த ரவி அவன் தான் ஓட்டுனதாகவும் அவர் சொல்றாரு. பாத்தீங்களா, இவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை இப்ப கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போனா ராமகிருஷ்ணனும் மாட்ட மாட்டான், அவரோட கசினும் மாட்ட மாட்டான். தம்பி ரவி நீ தான்ப்பா மாட்டிப்ப, உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், 2 பேரும் சின்ன பசங்களா வேற இருக்கீங்க, சோ ராமகிருஷ்ணன் தான் வண்டி ஓட்டினான்னு சொல்லி அவர் மேல பழிய போட்டு இந்த கேஸை முடிச்சு விடலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்ல, ஆனா இவங்க பழிய போடவே மறுக்கிறாங்க. இவங்க ஃபேமிலியெல்லாம் கூட வச்சு மிரட்டி பாக்குறாங்க, அப்பையும் சம்மதிக்க மாட்டாங்க. இப்ப அந்த இடத்துல மிக பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடக்குதுங்க. நம்ம ராமகிருஷ்ணனோட உடம்ப அந்த ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்து அந்த லாக்கப்ல இருக்கும் போதோ அவர் தூக்குல தொங்கின மாதிரி போலீஸ்காரங்க செட் பண்றாங்க. பிரஸ்காரங்களை விட்டு போட்டோ எடுக்க வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த மினிஸ்டரை கொஞ்சம் ஃப்ரீ ஆகி அந்த சுந்தரோட அடியாட்கள்லாம் வச்சு மக்களுக்கு காசு கொடுத்து இப்போ எலெக்ஷனையும் நல்லபடியா நடத்துறாரு. என்னதான் தனக்கு உதவி பண்ணியிருந்தாலும் இந்த ரைசாவை அங்க ஒரு நாய் மாதிரி தாங்க ட்ரீட் பண்றாரு.
இப்ப இந்த ரவியையும் குமாரியையும் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே கூட்டு வர வெளியில மக்கள்லாம் இந்த படுபாவிங்களை தூக்குல போடுங்கன்ற மாதிரி பயங்கரமா போராட இத்தோடையே இப்ப இவங்க கோர்ட்டுக்கு வராங்க. ஜட்ஜும் இவங்க ரெண்டு பேருக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கணும்ன்ற மாதிரி சொல்ல வர அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு வயசான போலீஸ் அதிகாரி வராருங்க. ராமகிருஷ்ணன் சாகறதுக்கு முன்னாடி அவர் பொண்டாட்டிக்கு மட்டும் அந்த வீடியோவை அனுப்பியிருக்க மாட்டாரு, இவருக்கும் அனுப்பியிருப்பாரு. இப்ப அந்த வீடியோவை எடுத்துட்டு வந்து ஜட்ஜு கிட்டையும் கொடுக்குறாங்க. அதுல ராமகிருஷ்ணன் அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகும்போது வண்டியை நான் ஓட்டல, என்னுடைய கசின் ராகுல் தான் அதை ஓட்டினா, அதனால எந்த மோட்டிவோடையும் நான் இந்த விஷயத்தை பண்ணல, என் மேல பழிய போட்டதுனால தான் நாங்க 3 பேரும் தப்பிச்சு ஓடி வந்தோம். ரவியும் குமாரியும் ரொம்ப இன்னசென்ட், இப்ப அவங்க மேல பழிய போட்டு இந்த கேஸை முடிக்க பாக்குறாங்க அந்த போலீஸ் அதிகாரி ரைசா. அதனால உடனடியா இந்த கேஸை சிபிஐக்கு மாத்துங்க, உண்மையை கண்டுபிடிங்க, அவங்க ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ணுங்கன்ற மாதிரியே அவர் சொல்றாரு. அப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் நீதி கிடைக்குதுங்க. இவங்க ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்றாங்க. கேஸையும் இப்ப சிபிஐக்கு மாத்துறாங்க. இப்படி கேஸை திசை மாத்தின நம்ம ரைசா மேலேயும் கடுமையான நடவடிக்கையை எடுக்கிறாங்க. அப்பதான் சாகத்துக்கு முன்னாடி இந்த ரைசா கிட்டயும் ராமகிருஷ்ணன் சில வார்த்தைகள் பேசியிருக்காருங்க. அதையும் ரைசா கிட்ட காமிக்க, நீ எப்படி பிளான் பண்ணி மாத்துவேன்னு எனக்கு தெரியும், ஆனா இந்த ராமகிருஷ்ணன் உன்னை விட புத்திசாலி, அதனாலதான் என் பொண்டாட்டிக்கு வீடியோ அனுப்புறதுக்கு முன்னாடி இவருக்கு வீடியோ அனுப்பி டெலிட்டும் பண்ணிட்டேன், அதாவது டெலிட் ஃபார் மீ மட்டும் தான் கொடுத்தேன், அதை நம்பி நீயும் ஏமாந்து போயிட்ட அப்படின்ற மாதிரியே சொல்றாரு. இன்னொரு பக்கம் இந்த குமாரியும் ரவியும் ரிலீஸ் ஆகி வெளியே வர சந்தோஷமா ஃபீல் பண்ண, இன்னொரு பக்கம் நம்ம ராமகிருஷ்ணனோட பொண்ணும் தன்னோட அப்பா ரொம்ப நல்லவனும் புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க அப்பா கிட்ட ரொம்ப நாளா இவங்க பேசாம இருப்பாங்கல்ல, அது அவங்களுடைய ஃப்ரெண்டோடைய அப்பாவை தன்னோட அப்பாவான இந்த ராமகிருஷ்ணன் என்கவுண்டர்ல போட்டு தள்ளிட்டேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்பாங்க. ஆனா அது ஒரு ஆக்சிடென்ட்டுங்க, தெரியாம நடந்திருக்கும். இது இத்தனை நாளா ராமகிருஷ்ணன் ஒரு பொண்ணு கிட்ட சொல்லியிருக்க மாட்டாரு, அதை இப்பதான் சொல்லுவாரு. நீ நல்லவன்னு தெரியறதுக்குள்ள செத்துட்டியப்பான்ற மாதிரி அவங்க பொண்ணு அழுவாங்க. சோ இப்படி இந்த படத்தோட கதையும் முடிப்பாங்க. மலையாளத்துல நய 2 அப்படின்ற ஒரு படத்துடைய ரீமேக் தாங்க இது. ஆனா நிறைய விஷயங்களை மாத்தி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. முக்கியமா கிளைமேக்ஸையே மாட்டிருக்காங்க. நய 2 படத்துல அப்படியே அரெஸ்ட் ஆகி போற மாதிரியே இந்த கதை முடிஞ்சிடும். ஆனா இங்க நம்ம ரவியும் இந்த குமாரியும் ரிலீஸ் ஆகுற மாதிரியும் உண்மையான குற்றவாளிகள்லாம் வெளியே வர மாதிரியும் இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. சோ இந்த படம் எப்படி இருந்துச்சுன்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Love you so much.